வணக்கம். தமிழாழி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹரிணிக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை தயார் நிலையில் அரசாங்கம். சாணக்கியன் மீது முன்வைக்கப்பட்டுள்ள பகிரங்க குற்றச்சாட்டு. தனியார் துறை ஊழியர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சியான அறிவிப்பு. நோபல் பரிசை ட்ரம்ப் அபகரித்தாரா? ஐரோப்பிய நாடுகள் கடும் கண்டனம். மஹிந்தானந்தா மற்றும் நளின் பெர்னாண்டோ தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கண்ணிமைக்கும் நேரத்தில் நேர்ந்த விபத்து, துடிதுடித்து பலியான மாணவர்கள். கியூபெக் ஒன்டாரியோ எல்லை பகுதியில் லேசான நிலநடுக்கம். சீனாவில் கடுமையான சனத்தொகை வீழ்ச்சி. ஐரோப்பிய நாடுகளுக்கு வரி விதிப்பது நூறு சதவீதம் உறுதி, ட்ரம்ப் திட்டவட்டம். அமெரிக்காவை மறைமுகமாக விமர்சனம் செய்த கனடிய பிரதமர். இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். உலகின் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான சீனா தற்போது கடுமையான சனத்தொகை வீழ்ச்சியை சந்தித்து வருகிறதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புள்ளி விவரங்களின்படி அந்த நாட்டின் மக்கள் தொகை தொடர்ச்சியாக நான்காவது ஆண்டாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் சீனாவின் மொத்த மக்கள் தொகை நூற்றி நாற்பது தசம் ஐந்து கோடியாகும். அதேவேளை இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட முப்பத்தி மூன்று தசம் ஒன்பது லட்சம் குறைவாகும். விலைவாசி உயர்வு, பொருளாதார அழுத்தம் மற்றும் வேலைப்பளு காரணமாக இளைஞர்கள் திருமணம் மற்றும் குழந்தை பெறுவதில் ஆர்வம் காட்டாததே இதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சனத்தொகையை அதிகரிக்க சீன அரசாங்கம் பல்வேறு சலுகைகளை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை இல்லாமல் செய்யும் செயற்பாட்டினை நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன் மற்றும் ஏ எல் எம் ஹிஸ்புல்லா முயற்சி செய்து வருகின்றனர் என இ பி டி பி கட்சியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அந்தனிசில் ராஜ்குமார் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் தேசத்துக்கு மகுடம் திட்டத்தின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் கடற்தொழிலாளர்களின் வளர்ச்சிக்காக ஒன்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்கப்பட்டன. இதில் ஏழு எரிபொருள் நிலையங்கள் மூடப்பட்டன. அவற்றில் பொருட்கள் திருடப்பட்டு செயலிழந்து மீண்டும் உருவாக்க முடியாத நிலையில் கிடந்தன.
இந்த நிலையில் களுவங்கேணியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் மூடப்பட்ட நிலையில் இருப்பதை அறிந்து நான் முப்பது லட்சம் மேற்பட்ட பணத்தை செலவு செய்து கடற்தொழிலாளர் தொழிலாளர் சங்கத்திடமிருந்து ஐந்து வருட குத்தகைக்கு பெற்று அந்த எரிபொருள் நிலையத்தை மீள் இயக்கத்துக்கு கொண்டு வந்து இயங்கி வருகின்றேன். நான்கு ஆண்டுகள் எந்த விதமான பிரச்சனைகளுமின்றி நான் செயற்படுத்தி வந்தேன். இந்த நிலையில் ரா சாணக்கியன் இந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தை அவரது பினாமிகளுக்கு எடுத்துக் கொடுக்கும் முயற்சியை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்து தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார். இந்த ஒரு கட்டமாக அபிவிருத்தி குழு கூட்டங்களில் பொய்த் தகவல்களை கொடுத்து அரசாங்கத்தை இக்கட்டான நிலைக்கு தள்ள பார்க்கின்றார். இதேவேளை அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ரா சாணக்கியன் முயலை கொண்டு சென்று அதற்கு மூன்று கால் என்று சொன்னால் அங்குள்ள உறுப்பினர்கள் அனைவரும் மூன்று கால் என தெரிவிக்க கூடாது, அதனை விசாரணை செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கனடிய பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவின் அண்மைக்கால செயல்பாடுகளை மறைமுகமாக அடிப்படையில் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் நடைபெற்ற உலக பொருளாதார மன்றத்தில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சர்வதேச விதிமுறைகளின் அடிப்படையிலான பழைய ஒழுங்கின் வீழ்ச்சி நடுத்தர நாடுகளை ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய அவசியத்தை உணர்த்துகிறது என தெரிவித்துள்ளார். இது அமெரிக்கா வெளிநாட்டு கொள்கை மற்றும் பொருளாதார ரீதியாக தண்டிக்கும் வகையிலான வரிகள் பயன்படுத்துதலை தொடர்பாக கார்னி நுட்பமான விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். ஒரு பெரிய சக்திகள் மோதும் காலத்தில் வாழ்கின்றோம் என தினமும் நினைவூட்டப்படுகின்றோம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விதிமுறைகளின் அடிப்படையிலான ஒழுங்கு உலக ஒழுங்கு வீழ்ந்து வருகிறது எனவும் சக்தி வாய்ந்தோர் தங்கள் விருப்பப்படி செயல்படலாம் என்ற நிலை உருவாகி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். பலவீனமானவர்கள் தண்டனைக்கு ஆளாக நேரிடும் நிலைமை நீடித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். சில நாடுகள் அழுத்தங்களுக்கு அடிபணிந்து நிபந்தனைகளை ஏற்று பாதுகாப்பினை பெற்றுக்கொள்ள முடியும் என நம்புவதாகவும் அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை எனவும் கார்னி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெயரை குறிப்பிடாமல் கார்னி பெரிய சக்திகள் பொருளாதார ஒருங்கிணைப்பை ஆயுதமாக பயன்படுத்த முயற்சிப்பதாகவும் வரிகளை அழுத்தமாக கையாள முயற்சிப்பதாகவும் கார்னி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பெயரை குறிப்பிடாது இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். கனடா கிரீன்லாந்தின் மீது வரிகளை கடுமையாக எதிர்க்கிறது மற்றும் ஆர்க்டிக் பகுதியில் பாதுகாப்பு மற்றும் செழிப்பை உறுதிப்படுத்தும் நமது இணைந்த இலக்குகளை அடைய கவனமாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அவர் மேலும் கூறியுள்ளார்.
அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு கடுமையான வரி விதித்து வருவதுடன் எண்ணெய் வளம் கொண்ட வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டு அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டார். அத்தோடு வெனிசுலாவின் பல கோடி மதிப்பிலான எண்ணெய் பீப்பாக்களை கொள்முதல் செய்துள்ளார். பின்னர் ஈரானுடனும் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு இருபத்தஞ்சு சதவீத வரி விதிப்புகள் என அதிரடி காட்டிய ட்ரம்ப் கிரீன்லாந்து மீது குறி வைத்துள்ளார். இது பற்றி ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் ஆர்க்டிக் பெருங்கடலில் பெரும் பலத்துடன் உள்ள ரஷ்யா மற்றும் சீனா நாடுகளிடம் இருந்து அமெரிக்காவை பாதுகாக்க கிரீன்லாந்து எங்களுக்கு அவசியம் என கூறினார். கிரீன்லாந்தை கைப்பற்றும் அமெரிக்காவின் திட்டத்திற்கு டென்மார்க்கோ அல்லது நேட்டோ நாடுகளோ இதற்கு சம்மதிக்கவில்லை. அத்தோடு கிரீன்லாந்து பாதுகாப்பை வலுப்படுத்த பிரான்ஸ், ஜெர்மன் மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய படைகளை அனுப்பி வைக்கின்றன. இந்நிலையில் ட்ரம்ப் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் இங்கிலாந்தில் வரும் அனைத்து பொருட்களுக்கும் பத்து சதவீத வரி விதிப்பேன் என்றும் இந்த வரி விதிப்புகள் Denmark, no NATO, Sweden, France, German, Netherlands மற்றும் பின்லாந்து ஆகிய நாடுகளுக்கும் பொருந்தும் என கூறினார். டென்மார்க்கிலிருந்து கிரீன்லாந்தை வாங்குவதற்கான ஒப்பந்தம் ஏற்படும் வரை இந்த வரி விதிப்புகள் இருக்கும் என்றார். எனினும் கிரீன்லாந்தை கைப்பற்ற அமெரிக்கா பாதுகாப்பு படைகளை அனுப்புவீர்களா என்ற கேள்விக்கு இதில் பதில் இல்லை என கூறினார். இதனால் தாக்குதல் நடத்தும் திட்டத்தில் ட்ரம்ப் இல்லை என கூறப்படுகிறது. அதே சமயம் இங்கிலாந்து மற்றும் நேட்டோவின் பிற ஏழு உறுப்பு நாடுகளின் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் திட்டவட்டமாக கூறியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்தா அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்களை மார்ச் ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. தங்களுக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள தண்டனைக்கு எதிராக இருவரும் மேன்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேனா மற்றும் அச்சலை வெங்கலப்புலி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னிலையில் இந்த மேன்முறையீட்டு மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த அமர்வு மேன்முறையீட்டு மனுக்களை மார்ச் ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு அழைக்க உத்தரவிட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது லங்கா தாதோசா நிறுவனத்தின் ஊடாக பதினான்கு ஆயிரம் கார் போர்டுகள் உள்ள பொருட்களை இறக்குமதி செய்ததன் மூலம் அரசாங்கத்துக்கு ஐம்பது மில்லியன் ரூபாய்க்கு மேலாக இழப்பு ஏற்படுத்தியதாக தெரிவித்து மஹிந்தானந்தா அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. விசாரணைகளின் முடிவில் இருவரும் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்ட நிலையில் மஹிந்தானந்தாவுக்கு இருபது ஆண்டுகளும் நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரியாவுக்கு எதிராக எதிர்க்கட்சி கொண்டு வரவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்வரும் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று தேதிகளில் விவாதத்திற்கு உட்படுத்த ஆளுங்கட்சி தயாராக இருப்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் பேசிய அமைச்சர், எதிர்க்கட்சி அதற்கு தயாராக இல்லையென்றால் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த ஒத்திவைப்பு விவாதத்தை அடுத்த வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நடத்தலாம். எனினும் இந்த விடயம் குறித்து தனது கருத்தை வெளியிட்ட எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா, நம்பிக்கையில்லா பிரேரணையை குறித்த முடிவை ஆளுங்கட்சி அல்ல எதிர்க்கட்சியே எடுக்க வேண்டும் என்றும் அரசாங்கம் கூறுவது போல் எதிர்க்கட்சி அதை விவாதிக்க தயாராக இல்லை என்றும் கூறியுள்ளார். ஜனவரி பதிமூன்றாம் தேதி அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் நலிந்த ஜெயதிச ஜனவரி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று தேதிகளில் விவாதத்தை நடத்த தயாராக இருப்பதாக கூறினார். கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்கும் தனது முயற்சிக்கும் தனது அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படாததற்கும் தொடர்பு இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனால் ஐரோப்பிய நாடுகளுடனான வர்த்தக போர் மீண்டும் தீவிரமடையும் சூழல் உருவாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு தமக்கு வழங்கப்படும் என்று ட்ரம்ப் பெரிதும் எதிர்பார்த்தார். ஆனால் அந்த பரிசு வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவரான மரியா கொரினா மச்சாடோவுக்கு வழங்கப்பட்டது. இது குறித்து நோர்வே பிரதமர் ஜோனாஸ் கார்டோருக்கு ட்ரம்ப் அனுப்பிய குறுஞ்செய்தியில், எட்டுக்கும் மேற்பட்ட போர்களை நிறுத்திய பிறகும் உங்கள் நாடு எனக்கு நோபல் பரிசு வழங்கவில்லை. எனவே இனி அமைதியை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இப்போது அமெரிக்காவின் நலனுக்கு எது சரியானதோ அதை பற்றி மட்டுமே சிந்திப்பேன் என குறிப்பிட்டுள்ளார். டென்மார்க் நாட்டின் சுயாட்சி அதிகாரத்துக்குட்பட்ட கிரீன்லாந்து தீவை அமெரிக்கா விலைக்கு வாங்க ஆர்வம் காட்டி வருகிறது. இதற்கு டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து மக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கிரீன்லாந்தின் நூக் நகரில் உள்ள அமெரிக்கா தூதரகத்தின் முன் மக்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். கிரீன்லாந்தை விற்க சம்மதிக்காவிட்டால் பிப்ரவரி ஒன்று முதல் டென்மார்க், ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட எட்டு ஐரோப்பிய நாடுகள் மீது பத்து வீதம் கூடுதல் வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இது ஜூன் மாதம் முதல் இருபத்தி ஐந்து வீதமாக உயர்த்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ட்ரம்ப் இந்த மிரட்டலுக்கு ஐரோப்பிய நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. கிளிநொச்சி ஏ நைன் வீதியின் மத்திய கல்லூரி முன்பாக கனரக வாகனம் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிள் பயணித்தவர் தெய்வாதீனமாக தப்பியுள்ளார். குறித்த விபத்தானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த நவம்பர் மாதம் திருவையாறு பகுதியில் சட்டவிரோதமாக மணல் அகழ்வினை தடுக்க முயன்ற இளம் குடும்பஸ்தரை மோதி விபத்துக்குள்ளாக்கி உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய டிப்பர் வாகனம் நேற்று முன்தினம் நீதிமன்ற கட்டளைக்கு அமைவாக பிணைமுறிவில் விடுவிக்கப்பட்டது. இதனை அடுத்து குறித்த கனரக வாகனத்தை இன்று காலை போலீஸ் நிலையத்திலிருந்து மற்றுமொரு கனரக வாகனத்தில் இழுத்து சென்ற சமயம் ஏற்கனவே விபத்தில் உயிரிழந்தவரின் சகோதரன் மீது இந்த வாகனம் மோதியுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்தி சென்றவர் தெய்வாதீனமாக சிறு காயங்களுடன் த உயிர் தப்பியுள்ளார். குறித்த விபத்தானது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலை முயற்சியாக இருக்கலாம் என அவர்களது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை ஒன்றின் பின் ஒன்றாக அழைத்து வரப்பட்ட கனரக வாகனங்கள் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் செல்ல முயன்ற நிலையில் பொதுமக்கள் இணைந்து வாகனங்களை வழிமறித்தனர். அத்துடன் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டதுடன் நீண்ட நேரத்துக்கு பின்னர் போலீசார் குறித்த கனரக வாகனங்களை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்று ஆரம்ப கட்ட விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தென் ஆப்பிரிக்காவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற வாகனத்தை வேகமாக வந்த லொரி மீது கண்ணிமைக்கும் நேரத்தில் மோதியதில் சம்பவ இடத்திலேயே பதினோரு மாணவர்கள் துடிதுடித்து உயிரிழந்த சம்பவம் ஏற்படுத்தியுள்ளது. தென் ஆப்பிரிக்கா கவுடெங் மாகாணம் வெண்டர் பிரிட்ஜ் பார்க் நகரில் தனியார் பாடசாலை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பாடசாலைக்கு சொந்தமான வேன் ஒன்று திங்கட்கிழமை காலை இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியரை ஏற்றிக்கொண்டு பாடசாலைக்கு சென்றது. வெண்டர் பீச் பார்க் நெடுஞ்சாலையில் வேன் சென்றபோது முன்னால் சென்ற வாகனத்தை முந்திச் செல்ல ஓட்டுநர் முயன்றுள்ளார். அப்போது எதிரே வந்த வேகமாக லொரி மீது கண்ணிமைக்கும் நேரத்தில் பாடசாலை வேன் நேருக்கு நேர் பயங்கரமாக மோதியது. இந்த கோர விபத்தில் வேனில் பயணித்த மாணவ மாணவியர் பதினொரு பேர் சம்பவ இடத்திலேயே உயிர் நசுங்கி துடிதுடித்து பரிதாபமாக பலியாகினர். பலர் பலத்த காயமடைந்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த மீட்பு குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காயமடைந்த மாணவ மாணவியரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்தனர். அங்கு இரண்டு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
படுகாயமடைந்த ஏழு மாணவர்கள் மற்றும் வேன் சாரதி தொடர்ச்சி சிகிச்சையில் உள்ள நிலையில் சிலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் அச்சம் உள்ளது. இந்நிலையில் பலியானோரின் குடும்பத்தினருக்கு அந்நாட்டின் அதிபர் சிரில் ரமபோசா இரங்கல் தெரிவித்துள்ளார். அத்துடன் படுகாயமடைந்தவர்களுக்கு உயர்தர சிகிச்சை மற்றும் நிவாரணம் வழங்கவும் அவர் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கியூபெக் ஒன்டாரியோ எல்லை பகுதிக்கு அருகே லேசான நிலநடுக்கம் உணரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாலை நாலு ஐம்பத்தி ஐந்து மணியளவில் பதிவான இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ரெண்டு தசம் எட்டு மெக்னியூட் அளவிலானதாக காணப்பட்டது. இதனால் எந்தவித சேதங்களும் ஏற்பட்டதாக தகவல் இல்லை எனவும் சேதம் ஏற்படும் வாய்ப்பு இல்லை எனவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. கியூபெக் மாகாணத்தின் பக்கிங்ஹாம், கெடினோ, ஒன்டாரியோ மாகாணத்தின் ஹாக்ஸ்பெரி மற்றும் தலைநகர் ஒட்டோவா உள்ளிட்ட நகரங்களில் இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வு உணரப்பட்டிருக்கலாம். இந்த பகுதி கடந்த சில தசாப்தங்களில் பல நிலநடுக்கங்களை எதிர்வு கொண்டுள்ளது. அவற்றில் சில ரிக்டர் அளவுகோலில் ஐந்து தசம் பூஜ்ஜியத்தை கடந்த வலிமையுடன் பதிவாகியுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பிராந்தியத்தில் இதுவரை பதிவான மிகப்பெரிய நிலநடுக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாறு அன்று ஏற்பட்ட ஐந்து தசம் எட்டு மெக்னியூட் நிலநடுக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுபவர் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாளி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாளி ஜிமெயில் டாட் காம்.